ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. Madhagaja Raja படம் வெளியே வந்துச்சு பாத்தீங்களா? ஒரே பசங்க மத்தியில் அதான் பேச்சிருக்கு. சந்தானம் காமெடியில பொழிச்சு கிடச்சிட்டார், வேற லெவல்ல இருக்கு. Okay clap. வேற என்ன, பொங்கல் செலிப்ரேஷனா நிறைய ட்ரோல் வீடியோஸ் வந்திருக்கு, பயங்கரமா இருக்குது. Okay done. அதுக்கப்புறம் சீமான் வந்து பெரியாரை பத்தி பேசின வீடியோ அதுவும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஓகே, இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற நமக்கு அரிட்டாப்பட்டியை பத்தி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு போராட்டத்தை நடத்தினதை கேள்விப்பட்டீங்களா? ஏதாவது வீடியோல பாத்தீங்களா? இல்ல அது என்னதான் விஷயங்கிற பத்தி ஏதாவது யோசிச்சிங்களா? கேட்டா ஏன் ஜிம்மில் உள்ள பசங்களுக்கு தெரியல. இது இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, இன்றைய காலத்து ச இளைஞர்களுக்கு வந்து கொடுக்கப்படக்கூடிய கல்வி இருக்குல்ல, அவங்கள வாத்தியார்ட்ட இருந்து நம்ம கம்பை பிடிக்கிட்டோம், ஃப்ரீயா விட்டுட்டோம். அவன் வந்து ஒரு மெச்சூர்டா இது பண்றான், செல்ல தோன்றான், ஜாலியா இருக்கிறான், கேளிக்கைகள்லேயே அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நாம உருவாக்கணும்னா வருங்காலத்துல பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் சரி, எவன் என்ன செஞ்சாலும் இந்த முட்டா பய மக்க கேட்கவே மாட்டான். ஏன்னா முட்டாள் சமூகத்தை தானே நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். போட்டிருக்க ட்ரெஸ்ஸிங் வந்து செம்ம ஸ்டைலா இருக்கும், பண்ணிருக்க க்ரூமிங் வேற லெவல்ல இருக்கும். ஆனா சமூகத்தை பத்தியோ தன் மண்ணை பத்தியோ எந்த யோசனையும் இல்லாத வெறும் ஏட்டு சுரைக்கான்னு சொல்லுவோம்ல, எட்டு சுரைக்கா கிடையாது, முட்டா பய மக்களை தான் நாம இனி உருவாக்க போறோம். உங்களைத்தான் சொல்றேன், சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் சொல்வது உண்மைதான். ஓகே, ஏன்னா ஒரு டங்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு உலோகம் வந்து என்ன என்னடா அரிட்டாப்பட்டி கிட்டாப்பட்டின்னு உளராதன்னு முதல் விஷயத்தை சொல்லிடுறேன். மதுரை, தமிழ்நாட்டில் உள்ள மதுரை, பாண்டியர்களின் தலைநகரமாக கொண்டாடப்பட்ட மதுரை, மீனாட்சி ஆட்சி புரியும் மதுரை, அங்க பக்கத்துல இருக்கிற மேலூர்ல அரிட்டாப்பட்டின்னு ஒரு அழகான இடம் இருக்குது. சுத்தி வயல்வெளிகள், விவசாயம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான பூமி. நம்மளுடைய பழமை ரெண்டாயிரம் வருட பழமை புதைந்து கிடக்கக்கூடிய பூமி. இன்னைக்கும் ரெண்டாயிரம் வருட, அதாவது கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடியே உள்ள கல்வெட்டுக்கள் இருக்கிற பூமி, சமணர் படுக்கைகள் இருக்கிற பூமி, பல உயிரினங்கள், அந்த என்ன சொல்றது பயாலஜிக்கல், அது என்ன ஒரு பேர் ஒரு மறந்து போச்சப்பா, அதாவது எல்லா உயிரினங்களும் கூட்டா வாழக்கூடிய ஒரு அருமையான ஒரு பூமி, இயற்கை சூழ் பூமி. அந்த பூமியில டங்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு உலோகம் கிடைக்கிறது, இருக்கிறது என்ற தகவல் வந்து நமக்கு கிடைக்கப்படுகிறது. அது கிடைக்கப்பட்ட உடனே என்ன பண்ணிட்டான், ஸ்டெர்லைட் ஆலையின், ஸ்டெர்லைட் கேள்விப்பட்டீங்களா, சுட்டு தள்ளினாங்கல்ல, சுட்டு இனியும் சுட்டு தான் தள்ளுவாங்க, பார்த்துட்டு தான் இருக்க போறோம். அந்த ஆலையினுடைய பேரண்ட் கம்பெனின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பெனி வந்து அந்த இடத்த விலைக்கு வாங்கிட்டான். ஓகே, வாங்கி இப்ப அந்த இடத்துல உள்ள டங்ஸ்டன் எல்லாம் தோண்ட போறான். இதுக்கு உடனே டிஎம்கே தூக்கிட்டு வராதீங்க, இதுக்கு வந்து அனுமதி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஓகே, ஏன்னா பிஜேபி தான், பிஜேபி ஆட்சி தானே நடக்குது, அவங்க தானே அனுமதி கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பேசணும்ல. அனுமதி கொடுக்கப்பட்டாச்சு. இப்போ சரிப்பா நீ கொடுத்துட்ட ஏதோ ஓகே. இப்போ அங்க உள்ள மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போராட்டம் நடத்துறான். என்ன, எனக்கு அந்த கம்பெனி வரக்கூடாது. என்ன காரணம்? வந்தால் இவன் வந்து தோன்றதுன்னா எப்படி ஒரு ஒரு ரூமை கட்டி அதுக்குள்ளே தோண்டிட்டு இருப்பான்? கிடையாது. எப்படி தோண்டுவான்? ஏக்கர் கணக்கில், ஹெக்டேர் கணக்கில் நிலங்களை தோண்டுவான். தோண்டும் போது நாங்க எங்க இடத்துல தானே தோண்டுறோம், நீங்க அங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருங்கன்னு சொன்னா நடக்குமா? புவியியலை புவியியலை பற்றி அறிந்தவர்களுக்கு இது தெரியும். அதான் நம்ம பையன் படிக்கவே மாட்டானே, நம்ம மண்டையை கிராப் வெட்டிட்டு இப்படி தானே தெரியும். இப்போ வீடியோ போட்டு எதை பத்தியுமே யோசிக்க மாட்டோமே. நானே அரசியல் பேசினாலும் சரி, சமூக விஷயம் பேசினாலும் சரி, ஏன் பாடி பில்டிங்கை மட்டும் பட்டு போடு, இதை பத்தி எதுக்கு பேசுறேன்லாம் நம்ம கேட்போம். அடுத்தனா புவியியலை பற்றி அறிந்தால் தெரியும். தோண்ட தோண்ட நிலத்தடி நீர்மட்டம் என்ன ஆகும்? அந்த நிலத்தடி நீரை தூக்கி தூரம் தான் ஊற்றுவான், வேஸ்ட் தான் பண்ணுவான், நிலத்தடி நீர்மட்டம் போகும். ஒரு இடத்துல புவியியல்ல உள்ள விஷயம் பாருங்க. இப்ப மண்ணை ஒரு இடத்துல குவிச்சு வச்சிருக்கோமா, இப்படி குவிச்சு வச்சிருக்கோம். சின்ன வயசுல நம்ம பா பண்ணிருப்போம். மண்ணை குவிச்சு வச்சுட்டு இங்க தோண்டிக்கிட்டே இருப்போம். தோண்ட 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 கீழே தான் தோண்டுவோம், மேல இருந்து மண்ணு சரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பாத்துருக்கீங்களா? சேம் ஒரு இடத்துல உள்ள மண்ணை தோண்டும் போது அது அதை சுற்றி உள்ள இடங்களில் உள்ள நிலத்தையும் பாதிப்பை ஏற்படுத்தும். சுற்றுச்சூழல்ல சின்ன மாற்றம் கூட மொத்த அளவுல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சின்ன உயிரினம் எலி அழிஞ்சு போச்சு அப்படின்னா அதை சார்ந்து அப்படியே வரக்கூடிய மற்ற உயிரினங்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். இதுதான் புவியியல், இதுதான் சுழற்சி. நம்ம அந்த என்ன சொல்ற, என்ன சுழற்சி தான் அது? புவியியல் சுழற்சி தானே? பா தெரியல, சரி நானே அடுத்த தடவை படிச்சு சொல்றேன். ஓகே, அந்த சுழற்சி, கால சுழற்சி, அந்த சுழற்சி இருக்குது, உயிர் சுழற்சி, உயிர் சூழ்நிலை சுழற்சி. இப்போ இவன் இப்படி தோண்டுனா அப்படின்னா சுற்றி மட்டும் உள்ள எல்லா கிராமத்துல உள்ள விவசாய நிலங்களும் அழிஞ்சு போகும். இடையில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மீத்தேன் எடுக்கிறோம், கேஸ் போடுறோம் அப்படிங்கிற பேர்ல கொஞ்சம் நிலத்தை அழிக்கிறதுக்கு ரெடி பண்ணாங்க. அது அப்படியே தடைப்பட்டு தடைப்பட்டு போயிட்டு இருக்குது. என்ன கேள்வி அப்படின்னா, எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது, தமிழ்நாடு மட்டும் ஏன் ஐயா உங்களுக்கு தோணுது? சரி, எங்களுக்கு வளம் இருக்குது, தோன்றதுக்கு உனக்கு யார அனுமதி கொடுக்க? நம்மள ஒரு விஷயம் யோசிங்க, கவர்மெண்ட் ஒரு மனிதனுக்கானதா இருக்குதா இல்ல மொத்த சமூகத்துமானதா இருக்குதா? கவர்மெண்ட்னா என்ன? மக்கள் எல்லாரும் நாங்க எல்லாம் கூட்டா ஒரு இடத்துல வாழ்றோம். நாம எல்லாரும் நமக்கு தேவையான சில விஷயங்களை நாம எல்லாரும் தனித்தனியா பண்ணிக்க முடியாது. அப்போ நம்மளுடைய வளர்ச்சிக்கு நாம ஒரு கவர்மெண்ட்டை உருவாக்குறோம். உருவாக்குற கவர்மெண்ட் நம்மள்ட்ட இருந்து ஒவ்வொரு தெரியாத அளவுல டேக்ஸ் வாங்குது. அந்த டேக்ஸை வச்சு நமக்கு தேவையான, அதாவது நாங்க எல்லாரும் சேர்ந்து காசு போடுறோம், மொத்தமா நான் ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா கொடுத்துறோம்பா, மொத்தமா சேர்த்து இந்த வேலையை முடிச்சிருப்பான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நம்ம கவர்மெண்ட்டை வச்சிருக்கோம்.
அது நமக்கு தேவையான வேலைகளை செய்யும். மக்களினுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காகத்தான் கவர்மெண்ட்டை தவிர மக்களுக்கு தேவையில்லாததை அவர்கள்ட்ட வந்து புகுத்ததுக்கு கவர்மெண்ட் இல்லை. தெளிவா பேசிட்டான், தெளிவா பேசிட்டான். மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தான் கவர்மெண்ட்டை தவிர மக்களுடைய மக்களுக்கு தேவையில்லாததை புகுத்துறதுக்கு கவர்மெண்ட் இல்லை. இப்போ ஆயிரக்கணக்கான மக்கள், மதுரை மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்தாங்க. லாரி லாரியா, வண்டி வண்டியா, கூட்டம் கூட்டமா போய் ஒரு போராட்டத்தை எடுத்தாங்க. அந்த போராட்டம் இங்க எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தான் வந்து வருத்தமான செய்தியா இருக்கு. தெரியல. ஆயிரக்கணக்கில் மக்கள், நம்ம மக்கள், நம்ம தமிழ் மக்கள் போராடினது தெரியல. அதுக்கு பதிலாக சின்ன சின்ன சர்ச்சைகளை பெருசா பேசிக்கிட்டு இருக்கமே தவிர பெரிய விஷயத்தை நாம இன்னும் பேசல. இப்படியே போச்சுன்னா வருங்காலத்துல முக்குக்கு முக்குக்கு எவ்வளவு பிரச்சனைகள் மனித மக்களுக்கு வந்தாலும் சரி, அது கேட்கப்படாது, பார்க்கப்படாது. பார்க்கப்படாத போது கார்பரேட் அசால்ட்டா ஒரு விஷயத்தை நடத்திக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். நான் எப்பவுமே சொல்றதுதான், மக்களாட்சின்னு ஒண்ணு மலர்ந்துச்சுன்னா நாம உருப்படுவோம். இல்லை அப்படின்னா கரம்பி கொஞ்சம் கொஞ்சமா தின்னு போடுவாங்க. கடைசியா நிலம் மிஞ்சாது. முதல்ல மரம் மட்டை அதெல்லாம் போச்சு, அப்புறம் நிலம் போச்சு, கடைசியில மனுஷன் தான் மிஞ்சுவான். உங்களையும் கறி வச்சு தின்னு போடுவாங்க, இல்ல உரிச்சு வெளியே வித்து போடுவாங்க. இதான் நடக்க போகுது. இதுக்கு விழித்துக் கொள்ள வேண்டியது வந்து இன்றைய காலத்து இளைஞர்கள். நான் இந்த விஷயத்தை அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் வரக்கூடாது, அந்த மக்களுக்கு சார்பா நான் அந்த விஷயத்தை பேசியிருக்கிறேன். இதுக்கு நீங்க என்ன முன்னெடுப்பு எடுக்க முன்னெடுப்பு எடுக்கலாம் அப்படின்னா, இதுக்கு சப்போர்ட்டா எங்க ஒரு ஹேஷ்டேக் வந்தாலும் சரி, சமூகத்துல ஒரு சமூக வலைதளங்கள்ல ஒரு விஷயம் வந்தாலும் சரி, சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண சாதாரணமா விடாதீங்க. ஜல்லிக்கட்டு ஒரு மாடு நம்மளுடைய பாரம்பரியம், ஒரு ஜல்லிக்கட்டு, அதுக்காக நம்ம போராடணும். நம்ம மண்ணுக்காகவும் நம்ம போராடணும். நம்ம மண்ணுங்கிறது தமிழ் மண்ணு மொத்தமும் தான். ஓகே, தமிழ் மண்ணுல எங்க எங்க பிரச்சனை வந்தாலும் அதை நாம பார்க்கணும். ஏன்னா நம்ம மண் இல்லையா பார்க்கணும், நம்ம பாரம்பரியம் இல்லையா பார்க்கணும். இல்ல ஆ அங்க மதுரையில் தானே, அடுத்தது நமக்கு தான். ஓகே, அதே இது மதுரை மக்களுக்கும் சேர்த்தான் சொல்றேன். மதுரை மக்களும் சரி, நாளைக்கு எந்த ஒரு நம்ம தமிழ்நாட்டின் எந்த பகுதியில ஒரு மண்ணுக்கு பிரச்சனை வந்தாலும் பாருங்க, கண்டுக்காம விடாதீங்க. கண்டுக்காம விடுறதுனாலதான் பெரிய பிரச்சனைகள் வருது. ஓகே, இப்போ அரிட்டாப்பட்டியில இந்த மக்கள் எடுத்த ஒரு போராட்டத்தினால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவுமே இன்னும் சரியான முடிவு எடுக்கப்படல. தப்பி தவறி டங்ஸ்டன் அங்க வருது, மக்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை அங்க நடத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது, அந்த மக்கள் போராடும் போது மக்களோடு மக்களா கண்டிப்பா நான் இருப்பேன்.
நான் இருப்பேன், இதை பார்க்குற நீங்களும் இருக்கணும். உங்க எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இது மட்டும் இல்லை, மண்ணுக்காக நம்ம மக்களுக்காக எந்த எது நடந்தாலும் வந்து நில்லுங்க. என் மலை எங்க போயிட்டு இருக்குது, ஒரு நாள் அதுக்கு எவனாவது போராட்டம் எடுங்கய்யா, நான் வந்து நிக்கிறேன் அப்படின்றேன். நடக்க மாட்டேங்குது, பெருசா நடக்க மாட்டேங்குது. என்னைய பொறுத்தவரை இதற்கு பிரச்சனை எப்படி தீர்வாகும் அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எது தீர்வாகும் அப்படின்னா, மலை மண், நம்ம வயல்வெளிகள்லாம் அது சொத்து வேற பக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மலை, இந்த மாதிரி டங்ஷன் இருக்கக்கூடிய இந்த வளங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், ஏரிகள், ஆறுகள், குளங்கள், இது எல்லாமே வந்து பொது உடைமையாக்கப்படும். என்னடா டக்குன்னு பொது உடைமை சொல்ல அரசுடைமையில ஆக்கப்படணும் அப்படின்னா, அரசுடைமையாக்குனாலும் வித்து போடுறாங்க. அரசுடைமை ஆக்கப்பட்டதுமே அரசியல்வாதிகள் வித்துருவாங்களோங்கிற பயம் ஏற்படுது. தனியார் உடைமை ஆக்கப்படக்கூடாது, அரசுடைமை ஆக்கப்படாது, பொது உடைமையாக்கணும். எல்லா மக்களுக்கும் பொதுவானது. டங்ஸ்டன் இருக்குன்னு கண்டுபிடிச்சியா, இது எல்லா மக்களுக்கும் பொதுவானது. பொதுவானதுங்கிற போது இந்த பொதுவான மக்கள் எல்லாரும் என்ன முடிவு எடுக்காங்களோ அதுக்கு தான் அரசாங்கம் கட்டுப்படும். மக்கள் இப்ப இத்தனை இது பொது உடைமை, இந்த டங்ஸ்டன் இருக்கக்கூடிய இந்த மலை வளங்கள் வந்து பொது உடைமை ஆக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற போது அந்த இடத்துல உள்ள மக்கள் இங்க டங்ஸ்டன் வரலாம் அப்படின்னு அவங்க எல்லாரும் ஒரு மனதாக தீர்வு எடுக்கும் போது அந்த மக்களுக்கு அது தேவை, அப்போ கொடுங்க. பொது உடைமை மக்கள் தானே, எல்லாம் அவங்களுக்கு பொதுவானதானே கொடுங்க. அப்படி இல்லை அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அது பொது உடைமை, அந்த மக்களுக்கு வேண்டாங்கிறது போது அது வேண்டாம். இதுதான் சரியான ஆட்சி முறைன்னு நான் நினைக்கல. அதான் சரியான ஆட்சி முறை. மக் ஆட்சிங்கிறது மக்களுக்கானது தான். இது மன்னராட்சி கிடையாது. மன்னர் நான் நினைச்சேன், ஆ எனக்கு நான் அந்த ஒரு திட்டத்தை எழுதியிருக்கேன், நிறைவேற்றுங்கள், எவராவது எதிர் வந்தால் போட்டு தள்ளுங்கள், அந்த இது இல்லை. சரிதானா? சரிதானா? இது வந்து மக்களாட்சிங்கிற போது மக்களுக்கு என்ன தேவையோ அதுவே கொடுக்க போடணும். மக்களுக்கு ரோடு தேவையா போட்டு கொடுங்க, மக்களுக்கு இந்த இது எலக்ட்ரிசிட்டி தேவையா போட்டு கொடுங்க, மக்களுக்கு சரியான சுகாதார அமைப்புகள் வேணுமா செஞ்சு கொடுங்க. மக்களுக்கு ஒரு விஷயம் திடீர்னு வாரான் சாக்கடை தோன்றான், நாம தெருவில் நான் கேட்கவே இல்லை, நான் சாக்கடை தோண்டணும்னு உன்ட்ட கேட்டேனா சாக்கடை தோன்றான், தோண்டி போட்டது அப்படியே கிடக்கு. எத்தனை வருஷமானாலும் நான் அந்த குண்டு குழியில தான் போயிட்டே இருக்குது. ஐ ஜாலியா இருக்கிறது, நல்லா கிடந்த ஆறு என்ன நான் உன்ட்ட சாக்கடை கேட்டேன்னா நல்லா தானே போயிட்டு இருக்குது தண்ணி, ஏற்கனவே இருக்கிற சாக்கடையில தண்ணி நல்லா தான் போயிட்டு இருக்குது. நானே ஒரு திட்டம் கண்டு வரேன், நீயா தோண்டி போட்டுடுற, நான் கேட்டேனா? அப்போ பழைய காலத்து முறைக்கு போயிடணும். எங்க ராஜராஜ சோழன் கொண்டு வந்தாருன்னா மக்களாட்சி முறை, குட ஓரை முறை, சரி குளறு பேரு குட ஓலை முறை. என்ன அப்படின்னா குட ஓலை முறையில தான் ஒரு அங்க உள்ள ஒரு தலையாரியை தேர்ந்தெடுப்பாங்க அந்த மக்கள். மக்கள் எல்லாருமே யார் வேணாலும் அதுல நிக்கலாம், அதுல வந்து இவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும். இன்னைக்கு அதான் இருக்குது, ஆனா அது சரியா இருக்கான்னு தெரியல, அது வேற. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட கருத்து கேட்கப்படும். ஒரு விஷயம் செய்ய போறாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட கருத்து கேட்கப்படும். அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்துல அது செய்யப்படும்.
இப்ப நம்ம ஏரியால ஒரு பகுதியை பிரிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வார்டு. இந்த வார்டுல ஒரு விஷயம் செய்ய போறோம் அப்படின்னா அந்த தலைவர் அந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்கப்படணும். கருத்து கேட்கப்பட்டு ஒரு ஃபார்ம் கொடுக்கப்படணும். யாரெல்லாம் ஓகேன்னா கையெழுத்து போடுங்க, வேண்டாம்னா வேண்டான்னு கையெழுத்து போடுங்க. அதை வச்சுதான் அந்த திட்டத்தை அங்க நிறைவேற்றணுமா வேண்டாமாங்கிறத கவர்மெண்ட் தீர்மானிக்கும். இந்த முறையாவது கொண்டு வந்து துறைங்க. இது நல்ல முறை, என்னை பொறுத்தவரை இது அருமையான முறை. இப்போ டங்ஷன் கொண்டு வர போறோம்னா மக்கள் அந்த மக்கள்கிட்ட கருத்து கேளுங்க, ஓட்டு கேளுங்க. ஆ ஓகே இத்தனை ஃபார்ம் வந்திருக்கு, ஓகேன்னு இத்தனை ஃபார்ம் வந்திருக்கு, வேண்டாம் இத்தனை ஃபார்ம் வந்திருக்கு, மெஜாரிட்டி எடுங்க, வேண்டாம், ஓகே. அருமையான ஆட்சி முறை, மக்கள் கொண்டாடுவாங்க. இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். இது யாரும் சொல்லவும் மாட்டாங்க, யாரும் கொண்டு வரவும் மாட்டாங்க. மக்களாகிய நீங்கள், சகோதர சகோதரிகளாகிய நீங்கள் விழித்து கொண்டால் வருங்கால சமுதாயம் நல்லா இருக்கும். இல்ல இன்னைக்கு எப்படி இடிச்சு போட்ட உடஞ்சு போட்ட இடத்துல ஓகே சமாளிச்சு போவோம் அப்படின்னு போயிட்டு இருக்கோமோ, நாளைக்கும் சமாளிச்சே தான் போயிட்டு இருப்போம். உள்ள மினுக்கடி வெளியே புழுக்கடி, சாரி வெளியே மினுக்கடி உள்ள புழுக்கடின்னு சொல்ற மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸிங்னா நல்லா போட்டிருப்போம், காரு கீரெல்லாம் சூப்பரா வாங்கிடுவோம். ஆனா ஓட்டிட்டு போகிற ரோடு கேவலமா கிடக்கும். ஓகே, இன்னைக்கு நம்மள்ட்ட இருந்து நிறைய வரிகள் வாங்கப்படுதான்னு கேட்டா நாம கொடுக்குற வரிகள் வந்து நம்ம நாட்டை வேற லெவல்ல முன்னேற்ற அளவுல தான் இருக்குது. லாஸ்டா ஏதோ ஒரு ஆர்டிகிள கூட சூப்பரா படிச்சேன், கவர்மெண்ட் செஞ்சு இவ்வளவு மாறி இருக்கான்னு கேட்டா இல்ல, மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கான். அதாவது அவன் அவன் அவனுக்கு வீடை நல்லா போட்டுக்கிட்டான், அங்க குடிசையா இருந்த வீட்டை நல்லா வீடா போட்டுக்கிட்டான், அவன் ஏரியாவை அவன் கொஞ்சம் நல்லா வச்சுக்கிட்டான். அதனால அந்த இடம் நல்லா பார்க்கறதுக்கு ரிச்சா தெரியுதே தவிர கவர்மெண்ட் ரிச்சா ஆக்கிருச்சான்னு கேட்டா இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது படிச்சேன். அப்படித்தான் போயிட்டு இருக்கு. நான் மக்கள் சம்பாதிச்சு அவனுடைய இதுல அவன் வளர்த்துக்கிறானே தவிர நம்மள்ட்ட இருந்து வாங்குற டாக்ஸ்லயோ இதுலயோ பெரிய அளவுல இங்க முன்னேற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கான்னு இல்லை. அது ஒரு வருத்தமான செய்தி தான். சரி, அது அரசியல், அது ரெண்டா பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பேச வந்தது அரிட்டாப்பட்டி, ஸ்டாண்ட் ஃபார் அரிட்டாப்பட்டி. அதாவது அரிட்டாப்பட்டி மக்களுக்காக அவர்களுடைய எண்ணங்களுக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு தயாரா இருங்க அப்படின்னு உங்க எல்லாரையும் தாழ்மையாக கேட்டுக்கொண்டு Rajabaron பை பை விடைபெறுகிறேன்.